ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, தனது பாதையை தானே தேடிக்கொள்ளும் தண்ணீராக இரு. அடுத்தவர் பாதையினை தடுக்க பாரங்களாய் இருந்து விடாதே. வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்று தெரிந்து கொண்டு பழகு. உன்னை நம்புபவர்களுக்கு நீ உயிரை கூட தியாகம் செய்யலாம், அதில் தவறில்லை. அவர்களுக்கு உன் அன்புதான் முக்கியமான பொக்கிஷம். அப்படிப்பட்டவர்களை ஒரு பொழுதும் மறந்து விடாதே. அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விடாதே, அது பாவமாக மாறிவிடும். நீ எங்கு போனாலும் அந்த பாவத்தை துடைக்க முடியாது. அதே சமயம் உன் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இல்லாதவர்களிடம் கோபமாக பேசாதே. அமைதியாக அவர்களை விட்டு விலகிவிடு. ஒருவனுடைய பணத்தை கூட பயன்படுத்தி கொள்ளலாம், தீர்ந்தால் சம்பாதித்து விடுவான். ஆனால் பலவீனத்தை மட்டும் பயன்படுத்தாதே, தெரிந்தால் மனமுடைந்து விடுவார்கள். ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று கூறினால் அதை கண்டும் காணாமல் விட்டுவிடு. குழந்தையே, உனக்கான நேரத்தை படைத்தவன் நான் தானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றியுள்ளதாகவும் நான் மாற்றியமைப்பேன். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். நீதான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து வீட்டிற்கு ஒளியை அளிக்க வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை என்பது நாணயம் போலத்தான். அதில் இரு பக்கங்கள் இருக்கும். ஏதாவது ஒரு பக்கம்தான் நீ ஆசைப்பட்டதாக இருக்கும். உனக்கான பக்கம் வரும் வரை காத்து கொண்டிரு. என் குழந்தையே, நீ என்றைக்கும் என்னை தேடி அலையும் சூழல் உனக்கு வராது. ஏனென்றால் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். இப்போது இருக்கும் சந்தோஷம் மறைந்து விடுமா என்று யோசிக்காதே, நிச்சயம் நிலைத்து இருக்கும். என் குழந்தையே, கலங்காதே. நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன் உன்னை பற்றி. உனக்கு தெரியாத யாராவது ஒருவர் மனதில் வேதனையும் கண்களில் கண்ணீரோடும் எனக்கு ஒரு நல்ல வழி பிறக்காதா என்று தவித்து கொண்டிருக்கும் நேரத்தில் அவர்களின் துன்பங்கள் விலக உன்னால் முடிந்த உதவியை செய். செய்ய முடிந்த அனைத்தையும் செய். அதற்கான பலன்கள் கண்டிப்பாக உன்னை வந்தடையும். பலன் கிடைப்பதில் தாமதமானாலும் தப்பாமல் கிடைக்கும். என் குழந்தையே, உன் எண்ணங்களில் நன்மை வைத்தால் நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் நன்மையில் முடியும். அதற்கு பக்க பலனாக நான் இருப்பேன். இன்றோடு நீ போராடும் பெரிய பிரச்சனை அதிசயமாய் நன்மையில் முடிய செய்ய போகிறேன். நீ என் நெஞ்சில் வாழும் அன்பு குழந்தை. இனி உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நீண்ட நாட்களாக நீ வேண்டியதை கொடுத்து உன்னை மன மகிழ்ச்சியோடு வாழ வைப்பேன். இன்று உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேறப் போகின்றது. குழந்தையே, நீ எனக்காக இருந்த விரதம் என்னை பூரிப்படைய செய்தது. என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை என்னை மெய்ச்சிலிர்க்க வைத்துவிட்டது. என்னை ஆனந்தத்தில் ஆழ்த்திய என் பிள்ளையின் வேண்டுதலை நிறைவேற்றப் போகின்றேன். உனக்கு வேண்டியதை கேள் தங்கமே. உன் ஆசைகளை நிறைவேற்றுவதுதான் இந்த அப்பாவின் கடமை. குழந்தையே, இத்தனை நாட்களாக நான் கேட்பது எதுவும் கிடைக்கவில்லை, என் ஆசைகள் எதுவும் நிறைவேறவில்லை என்றுதானே உன் மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே குழந்தையே, உன் வேண்டுதல் நிறைவேற கொஞ்ச தாமதமாகிறது என்றால் அதற்கு சரியான காரணம் இருக்கும் என்பதை புரிந்து கொள். நிச்சயம் நீ நினைத்தபடி எல்லாம் விரைவில் கைகூடி வரும். அதற்கான நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். இனி உன் வேண்டுதல்கள் யாவும் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பித்து நீ சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. என் அன்பு பிள்ளையே, நான் கூறுவதை முழுமையாக கேள். உன் கவலைகளை நான் தீர்த்து வைப்பேன். என்னை நம்பு. என்னை பார்த்து கொண்டு இருக்கும் உன் கண்களையும் என் நாமத்தையும் உச்சரித்து கொண்டிருக்கும் உன் உதடுகளையும் என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன் மூச்சினையும் என்னை நாமத்தையே சுவையுறும் உன் நாக்கினையும் என் பெயரை கேட்பதும் சிரித்து சந்தோஷிக்கும் உன் மனதையும் நான் ஆசிர்வதிக்கின்றேன்.
என் அப்பா எனக்கு எல்லாம் தருவார், என் அப்பா என்னை பார்த்து கொள்வார் என்று ஒவ்வொரு நொடியும் என்னையே நினைத்து உருகும் என் பிள்ளையை பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் வியப்பாக உள்ளது. செல்லமே, உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை பார்த்தால் இந்த உலகத்தை விட பெரிதாக இருக்கின்றது அல்லவா? உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக நம் வாழ்க்கையை கரைத்து கொண்டு இருக்கின்ற உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகின்றேன். நாள்தோறும் குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, வேலை சுமை, மன உளைச்சல் என நீ படும் கஷ்டங்களை பார்க்காத இவர்கள் உன் மீது பொறாமைப்படுகிறார்கள். எப்பொழுதும் உன் விருப்பம் போல் செயல்படு. நான் உனக்கு துணை இருக்கின்றேன். இனி நீ யாரையும் பற்றி கவலைப்படாதே. என்றும் உன்னிடம் மற்றவர்களை கை கட்டி வைத்திருப்பேனே தவிர என்றும் உன்னை மற்றவர்கள் வாசலில் நிற்க விட மாட்டேன். உன்னை தேடி நான் அவர்களை வரவழைக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்காதே. விரைவில் உன் கவலைகளை நான் தீர்ப்பேன். என்னை நம்பு. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நீ யாரையும் சார்ந்து வாழாதே. உன் நிழல் கூட உன்னோடு வெளிச்சம் உள்ளவரைதான் இருக்கும். வெற்றியின் படிகளை சொல்கிறேன் கேள். முதற்படி தோல்வி, இரண்டாம் படி அவமானம், மூன்றாம் படி கடின உழைப்பு, நான்காம் படி தன்னம்பிக்கை, அடுத்தடுத்த படிகள் விடாமுயற்சி, கடைசி படிதான் வெற்றி. இதை தெரிந்து கொண்டு செயல்படு, உனக்கு வெற்றி நிச்சயம். விலக நினைப்பவர்களை விடாமல் வழி அனுப்பிவை. விடாமல் பிடியாய் பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிஞ்சும். அன்பு குறைய குறைய குறைகள் மட்டுமே அதிகமாகத் தெரியும். வார்த்தைகளுக்கு மதிப்பு தெரிந்தவர்களிடம் மட்டும் வாதம் செய்.
வார்த்தைகளால் வதம் செய்பவர்களிடம் மௌனம் செய். எப்பொழுது ஒருவருக்கு நன்மை பிடிக்கவில்லை என்று தெரிகிறதோ அப்போது அவர்களை விட்டு விலகி விடுவது நன்று. கூடவே இருந்து அவமானம் மட்டுமே மிஞ்சும். தானாக உண்மை புரிந்து பின் நீ விரும்பிய அவர் உன்னை தேடி வந்து உன் அருமை புரிந்து கொள்வார். நான் புரிய வைப்பேன். எதையும் அதிகம் விரும்பிவிடாதே. காரணம் நமக்கான நிரந்தரமானவை அல்ல. தர்மம் ஒன்று போதும், செல்வத்தை குறைக்காது. மிகவும் பிடித்தவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். மரண வலி கூட பறந்து போய்விடும். நிலைமை மாறினால் வளர்ச்சி வரும் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறும் என்பதுதான் உண்மை. பேரின்பம் தேவையில்லை, சிறு சிறு சந்தோஷங்கள் இருந்தாலே போதும். உன் வாழ்க்கையை நீ ரசித்து வாழ. தொலைவில் இருக்கும் தேடல்கள் எல்லாமே அருகில் இருக்கும் போதும் தொலைக்கப்பட்டவைகள்தான். குழந்தையே, வாழ்க்கை மிகவும் சிறிது. அதனால் பற்கள் இருக்கும் பொழுதே சிரித்துவிடு. வாழ்க்கை ஒரு பயணம், ஓட்ட பந்தயம் கிடையாது. அதனால் மெதுவாக சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். நிம்மதியான வாழ்க்கைக்காக ஏங்குகிறாய். உன் கண்ணீருக்கான பதில் சொல்லும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். உன் இல்லத்தில் நிம்மதி பெருகும். முடியாது என்று முடங்கிவிடாதே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறேன். உன் வாழ்க்கையில் நடக்காது என்ற காரியத்தை உன் அப்பா நான் தரப்போகிறேன். அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு. முன்னேற வேண்டும் என்று விரும்பினால் யாரிடமும் சண்டை போடாதே. நேரம் வீணாகாது. குழந்தையே, காலம் பொன் போன்றது. நேரத்தை வீணடிக்காதே. கலங்காமல் இரு. நான் இருக்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஈசனே போற்றி போற்றி, ஈசனே போற்றி போற்றி. நல்லதே நடக்கும்.